ரெக்கே சிலுப்புன ஒரு செகண்ட்ல
ஐயோ, குருவியவே காணோம்.
இருந்த இடம் தெரியாம பொசுங்கிடுச்சு. இருந்த பன்றி திடீர்னு
ஐயோ
மின்சாரம் தாக்கி அந்த இடத்துல சுருண்டு விழுந்துடுச்சு. மின்சாரம் தாக்கிடுச்சு.
ஐயோ ஐயோ,
உடனே தாய் சிம்பான்சி தான் குட்டிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பதறிடுச்சு.
எப்படி அது தூக்கிடுச்சு?
மின்சாரம் பாஞ்சிட்டு இருந்திருக்கு.
ஐயோ, புடிங்கிடுச்சு.
இந்த பாம்பு எங்க ஏறி இறைய பிடிக்க போகுதுன்னு பாருங்களேன்.
எவ்வளவு வெயிட் இருக்குது,
இங்க இருந்து எங்க போகுது பாருங்க.
எங்க இருந்து எவ்வளவு தூரம் போகுது.
ஆனா அது இறங்க நினைக்கும் போது கரண்ட் அடிச்சு இறந்துடுச்சு.
ஐயோ பா, வெடிச்சிருச்சுப்பா டொப்புன்னு. இது போல ஐயோ
அதுங்க தவறுதலா எலக்ட்ரிக் போஸ்ட்ல ஏறி பரிதாப நிலையில இறந்துருக்கு.
செத்தே போயிடுச்சுப்பா.
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து கரண்ட்ல அடிபடுற மிருகங்கள். கரண்ட்ல அடிபடுற மிருகங்கள்னா விளையாட்டுத்தனமாகவோ தெரியாமையோ போய் இந்த கரண்ட்ல கையை வச்சு பரிதாபமாக உயிரிழந்தது. இருந்தாலும் இதை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா பல மிருகங்கள் வந்து குரங்காக இருக்கட்டும், கரடியாக இருக்கட்டும், சிறுத்தையாக இருக்கட்டும், பாம்பாக இருக்கட்டும், கரண்ட்ல அடிபட்டால் ஒரு செகண்ட் அப்படியே ஜாம் ஆகி அப்படியே ஸ்ட்ரக் ஆகி அப்படியே எப்படி சொல்கிறது, அது உயிர் இல்லாத மாதிரி விரைச்சி போன மாதிரி அப்படியே கீழே விழுவோம். வாங்க பார்ப்போம்.
குரங்குங்க மரத்துல இருந்து மரம் அசால்ட்டா தாவக்கூடியது. ஆனா சில நேரத்துல அது விபரீதத்திலையும் முடிஞ்சிருக்கு. அப்படி இந்த குரங்கு மரத்துல இருந்து தாவும் போது தவறுதலா எலக்ட்ரிக் ஒயரை பிடிச்சிருச்சு.
பாவம் இல்லை, ஐயோ பிடிச்சிட்டு கரண்ட் கம்பி பிடிச்சிட்டு அப்படியே உறைஞ்சு போய் நிற்குது பாரு.
அடுத்த செகண்டே உறைஞ்சி அதனால நகர முடியல. அந்த குரங்கு பரிதாபமா இறந்துடுச்சு.
அப்படி எப்படி விழுகுது?
ஒயரை சில செகண்ட்ஸ் தான் பிடிச்சிருந்தது. ஆனா உயிர் தப்பிக்க முடியல. இங்கே ஒரு குரங்கு அதே மாதிரி ஒரு ட்ராப்ல மாட்டிக்குது.
ஐயோ, ட்ராப் யாரோ வச்சிருக்காங்கல்ல.
அங்க தொங்கிட்டு இருந்த கரண்ட் ஒயரை பிடிச்சி விளையாட நினைச்சிருக்கு. ஆனா
ஐயோ, இங்க பாரு.
மின்சாரம் தாக்கி இருந்தாலும் உயிருக்கு எதுவும் ஆகல.
ஐயோ
இந்த குரங்குட்டி விளையாட்ட அந்த கம்பியை டச் பண்ணும்போது கரண்ட் கம்பியில் நிற்கிற பறவைங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு நினைப்போம்.
ஐயோ
ஆனா அதான் இல்லை.
ஐயோ, எவ்வளோ பறவை செத்துதுன்னே தெரியல.
ஹை பவர் டிரான்ஸ்ஃபார்மர் மேல மரம் குத்தி பறவை எதையும் டச் பண்ணாம தான் நின்றுட்டு இருந்தது. ஆனா அது ரெக்கே சிலுப்புன ஒரு செகண்ட்ல
ஐயோ, குருவியவே காணோம்,
இருந்த இடம் தெரியாம பொசுங்கிடுச்சு.
போனதே தெரியல. இங்க பாரு.
இங்க இந்த பறவை மற்ற பறவைங்களோட கரண்ட் ஒயர்ல நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு
ஐயோ, இங்க பாருடா,
அவர் கிட்ட போய் பார்க்கும்போது அந்த பறவை இறக்கல, உயிரோட தான் இருந்தது.
உயிரோட தான் இருக்கு பாவம். பரவாயில்ல
கொஞ்ச நேரத்துல அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு பறந்துடுச்சுன்னா பாத்துக்கோங்க. நண்பன் படத்துல வர்ற மாதிரி இந்த நாயும் எலக்ட்ரிக் ஃபென்ஸ்ல ஒண்ணு கடிக்க ட்ரை பண்ணும்போது
பரவாயில்ல, அது வந்து அதிர்ச்சியில இருந்திருக்கு. பண்ணதுலேயே இதுதான் டேஞ்சரான வேலை.
இந்த மாதிரி கம்பிக்கிட்டலாம் போய் யூரின் பாஸ் பண்ணவே கூடாது, ரொம்ப டேஞ்சர்.
சாதாரணமாக நின்றுட்டு இருந்த பன்றி திடீர்னு
ஐயோ
மின்சாரம் தாக்கி அந்த இடத்துலயே சுருண்டு விழுந்துடுச்சு.
இப்படியே வரைச்சிட்டு, ஆனா என்ன ஒண்ணும் புரியலையே.
போஸ்ட் மேலே ஏறினாதான் கரண்ட் தாக்கும்லாம் இல்லை, அது பக்கத்தில் தண்ணி தேங்கியிருந்தாலே ஆபத்து தான். அப்படி ஒரு போஸ்ட் பக்கத்தில் நின்று இருந்த மாடு மின்சாரத்தினால தாக்கப்பட்டு பரிதாபமாக இருந்துடுச்சு.
ஐயோ ஐயோ, அப்படி கேர்லெஸ்ஸாக இந்த கரண்ட்டை இதை விடுறதுனால தான் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, வர்றதுக்குள்ள இந்த மாதிரி நடந்துடுது. பாவம்,
ரீசெண்டாக கூட தண்ணியில் நடந்து வந்த மாடுக்கு ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஐயோ ஐயோ, பாவம் பாவம்டா, வாயில்லா ஜீவன், அதுங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்.
அதுக்கெல்லாம் என்ன தெரியுமா? எதுவுமே தெரியாது.
அங்கே பக்கத்தில் இருந்தவங்க அதை பார்த்து உடனே காப்பாத்திருந்தாங்க.
ஆனா எப்படி தண்ணியில நின்னவங்களுக்கு கரண்ட் அடிக்கல அந்த இடம்.
ஆ.
விலங்குகளிலேயே கழுதை கொஞ்சம் வித்தியாசமானது. மற்ற விலங்கு கஷ்டப்படுறதை பார்த்து சிரிக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த நாய் ஓடி விளையாண்டுட்டு இருக்கும்போது மின்சார வேலி அது மேலே பட்டதும்
ஐயோ சிரிக்குது பாரு அது.
கழுதை சவுண்டு விட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயும் நடந்திருந்தது. அந்த நாய் மின்சார வேலியை டச் பண்ணதும்
அறுத்துக்கிட்டே ஓடிட்டாங்க, அது சிரிக்குது பாரு.
இந்த ஆடு கட்டி போட்ட அந்த இடத்து பக்கத்தில் புல் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அது நேரம் அந்த ஃபென்ஸில் மின்சாரம் பாஞ்சிட்டு இருந்திருக்கு.
ஐயோ புடிங்கிடுச்சுப்பா.
அதை டச் பண்ண அடுத்த செகண்டே
ஐயோ எவ்வளவு ஃபோர்ஸா ஓடிது, என்னடா அது,
கிரீஸ்ல இந்த சம்பவம் நடந்திருந்தது. ஆடுடைய கொம்பு எலக்ட்ரிக் ஒயர்ல மாட்டி தொங்கிட்டு இருந்தது.
எப்படி அவ்வளவு உயரத்துல போய் மாட்டுச்சு?
என்ன தெரியல. அது எப்படி
கொம்பு மாட்டிக்கிட்டு
அதை பார்த்து சரியான நேரத்தில் அங்கே
கரண்ட்லயே
தொங்குது.
இருந்தவங்க அதை காப்பாத்திருந்தாங்க.
ஆனா இருந்தாலும் அது தொங்குறது எனக்கு சாத்தியமே இல்லாத விஷயமா இருக்கு. எப்படி அவ்வளவு உயரத்துல போய்
இவ்வளோ ஹைட்டுக்கு அது போகவே போகாது.
அப்படி சைனால இந்த ஆடு ட்ரக்ல இருந்து குதிக்க நினைக்கும் போது அது நேரம் கேபிள்ல மாட்டிக்கிச்சு.
இங்க பாரு, ட்ரக்ல இருந்து இது குதிக்கும் பாரு. ஐயோ கரெக்டா கொம்பு போய் மாட்டிக்குது.
சரியான நேரத்தில் ட்ரக்கை நிறுத்தி காப்பாத்திட்டாங்க. மலைப்பகுதியிலாம் கரடிங்க வீட்டுக்குள்ள நுழைய வாய்ப்பு இருக்கு. அதை தடுக்க வீட்டை சுத்தி மின்சார வேலி அமைக்கிறது உண்டு.
எப்படி உள்ள வந்து நிக்குது பத்தியா இல்லையா? ஆமா
அப்போ இந்த கரடி உள்ள நுழைய முயற்சி பண்ணும்போது
ஓடு. சப்போஸ் இந்த கரண்ட் இல்லைன்னா வீட்டுக்குள்ள பூந்துருக்கும்.
இன்னும் அதிர்ச்சி ஆகிற மாதிரி பாம்பும் எலக்ட்ரிக் போஸ்ட் உச்சியில ஏறி மாட்டியிருந்திருக்கு.
ஐயோ பாம்பு.
அப்பா!
அதான் எந்த உயிரினமா இருந்தாலும் கரண்ட் அடிச்சா பாவம்.
இந்த மலைப்பாம்பை அங்க உள்ள ரெஸ்கியூ டீம் ரொம்பவே கஷ்டப்பட்டு உயிரோட காப்பாத்திருந்தாங்க.
பரவாயில்லையே, உயிரோட காப்பாத்திருக்காங்கப்பா. மெயின் எல்லாம் ஆஃப் பண்ணி எடுத்திருப்பாங்க.
இந்த பாம்பு எங்க ஏறி இறைய பிடிக்க போகுதுன்னு பாருங்களேன்.
எவ்வளவு ஹைட் இருக்குது,
இங்க இருந்து எங்க போகுது பாருங்க இலைய.
எங்க இருந்து எவ்வளவு தூரம் போகுது.
ஆனா அது இறங்க நினைக்கும் போது கரண்ட் அடிச்சு இறந்துருச்சு.
ஐயோ பா வெடிச்சிருச்சுப்பா டொப்புன்னு. இது பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரு
வேட்டையாடுற விலங்குகளையே சிறுத்தை தான் அசால்ட்டா மரம் ஏறக்கூடியது.
ஆமா, சிறுத்தை எவ்வளவு உயரமா இருந்தாலும் ஏறிடும்.
ஆனா அதுவே அதுங்களுக்கு எமனாவும் முடிஞ்சிருக்கு. அதுங்க தவறுதலா எலக்ட்ரிக் போஸ்ட்ல ஏறி பரிதாப நிலையில இறந்திருக்கு.
ஐயோ செத்தே போயிடுச்சுப்பா. சே, போயிடுச்சு.
ஒரு வயசு லெப்பர்ட் மரத்துலேருந்து இறங்கும் போது இரும்பு ஃபென்ஸில் மாட்டிக்கிச்சு. அதை காப்பாற்றணும்னு நினைச்சாலும் அது கிட்ட போக எல்லாருக்கும் பயம்.
சிறுத்தை தானே இது, எப்படி கிட்ட போவாங்க? கடிச்சிருச்சுன்னா அது உயிரோட தான் இருக்கு.
பல முறை ஃபென்ஸை அனுபவப்பட்ட கரடி எவ்வளோ சாமர்த்தியமாக அதை கடந்து இருந்ததுன்னு பாருங்க.
<laughs> அடியில நோண்டியே பூந்து வருது.
புலி நோண்டி அடியில பூந்து போகுது பாரு, எவ்வளவு விவரம் பாரு.
சிம்பான்சிஸ் தன்னோட குட்டிகளை எவ்வளோ பாசமாக பார்த்துங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவம். இந்த குட்டி சிம்பான்சி ஃபென்ஸ் கிட்ட போனதும் லேசாக மின்சாரம் தாக்கிடுச்சு.
ஐயோ
ஐயோ!
ஐயோ ஐயோ,
உடனே தாய் சிம்பான்சி தான் குட்டிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பதறிடுச்சு.
எப்படி அது தூக்கிச்சு பத்தியா இல்லையா புள்ளி?
ஆ.
அங்க பாரு, அதோட பாய் ஃப்ரெண்டு போல் இருக்காது, கட்டி பிடிச்சிக்கிட்டு அது
இங்க யானையும் விட்டு வைக்கல. யானை ஒன்று அது வழியில இருந்த மின்சார வேலியை தாண்ட நினைக்கும் போது
அடிச்சிருச்சா? கரண்ட் அடி
சில யானைங்க மின்சார வேலியாவது இதாகுதுன்னு அசால்ட்டா தாண்டி இருக்கு.
உடச்சே விட்டுப்பா, அது
ஆ. அதோட உருவத்துக்கு அதெல்லாம் அது வந்து சாதாரண விஷயம் தானே.
உடச்சி அது தாண்டியே வந்துட்டு.
கேரளால ரெண்டு யானைங்க எலக்ட்ரிக் போஸ்ட் பக்கத்துல நிற்கும் போது
ஐயோ ஐயோ ஐயோ, ஒன்று செத்துச்சு போல் இருக்குப்பா.
ஆனா அதுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் ஏற்படல.
பரவாயில்ல, அது உருவம் பெருசுன்றதுனால அதுக்கு எஃபெக்ட் அந்த அளவுக்கு உடம்புல இதுவாகல.
இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருந்தது. யானை கூட்டம் ஒன்று அங்க உள்ள மீன்வேலியை கடக்க முயற்சி பண்ணும்போது
ஒண்ணுங்க
அமர்த்திட்டு போங்க போங்க.
ஐயோ வலிக்குமே பிள்ளைகளுக்கு.
வலிக்கு பிள்ளைகளுக்கு.
இல்ல போட்டு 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 போட்டு. ஐயோ இருமா இருமா, யானை குட்டிமா குட்டிமா.
சரி அத்து விடுங்க, அத்து விடுங்க. ஐயோ புள்ள பச்சை புள்ள.
ஐயோ
குட்டி யானையால அதை கிராஸ் பண்ண முடியல.
இந்த ஆங்கில அமுக்குங்க, இந்த ஆங்கில அமுக்கிட்டு கூட போங்க. இங்க வாங்க, இதை அமுக்குங்க. அது இல்ல, அது வேணாம்.
அப்ப அந்த தாய் யானை வேலியை கால்களால் அமைக்கி தன்னோட குட்டியை வெளியே கொண்டு வந்திருந்தது.
தேவையா அமுக்கிடுச்சு பேரு, கரெக்டாக காலை வச்சு
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
போயிட்டாங்க. போயிட்டாங்கடா, குடும்பத்தோட போயிட்டாங்கடா, போயிட்டாங்க.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
என்னடா
<laughs>
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? இதில் வந்து எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமான விஷயம் என்னன்னா, ஒரு குரங்கு வந்து அந்த கரண்டை தொட்டோம்னா அவங்க அம்மா பதறி போய் தூக்கி, அது ரொம்ப பயந்து போயிடுறது.
ஆமா.
அந்த குட்டிக்காக அது ஒரு செகண்ட் அப்படியே தூக்கிக்கிட்டு கத்தும் பத்தியா, அது தாய் பாசம்பாங்கல்ல, அது மனிதனா இருந்தாலும் சரி விலங்கா இருந்தாலும் சரி எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
குட்டி உடனே அவ்ளோ சீக்கிரம் புடிச்சிரும். ஆமா. தாயின்றது ஒண்ணுதாம்மா. அதோட ஈடே தாய்க்கு ஈடு யாருமே கிடையாது சொல்லப்போனா.
தாயின்றது இல்லை, ஆமா, அதுக்கு அதே போல அதுக்கு உதாரணம் இந்த இது. அதுக்கு அடுத்தது யானை ஒண்ணு, அது குட்டியால பூர முடியுது, காலை வச்சு அமுக்கி அழகா கொண்டுட்டு போனாங்க.
ஆமா. கால வச்சு அமுக்கி.
ஃபேமிலியோட வெளில போயிடுச்சுங்க தப்பிச்சு.
ஆமா.
ஆனா இதுல வந்து நிறைய உயிர் இறந்துருச்சு. நிறைய உயிர்னா கூட்டமா ஒரு பறவைங்க உட்காந்துருக்கும். கரண்ட் அடிச்ச செகண்டு, ஐயோ நான் அவ்வளோ பறவையில குறைஞ்சது ஒரு 100க்கும் மேற்பட்ட பறவையாவது இறந்துருக்குன்னா அவ்வளோ பெரிய வெடி.
ஐயோ! அது பாக்குறதுக்கே ரொம்ப பாவமா இருந்துச்சு. ச்சே! அவ்ளோ ஆமா.
அதாவது பயங்கர ஃபயர் டொம்முன்னு கேட்குது சவுண்டு, எவ்வளோ பெருசு வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு.
அது உடனே ஃபயர் ஆயிடுச்சு. ம்.
அப்ப எவ்வளோ பறவைகள் இறந்துருக்கும் அந்த ஒரு விபத்தால.
அது மாதிரி சிறுத்தை அது மேல ஏறி, அது அப்படியே இறந்து அப்படியே விறைச்சு போயிட்டு, அத விட ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா, ஆடு போய் மாட்டுனது பாருங்க.
சிறுத்தை ஏறி செத்துருக்கு, விரைச்சு போடும். ஆடு கொம்பு மாட்டி இருக்குது.
அதுதான் கொம்பு மாட்டியிருந்தது.
அது எந்த விதத்துல அது எப்படி போய் அதுல கொம்பு மாட்டுனுச்சு தொங்குனுச்சு?
இன்னொரு ஆடு வந்து அந்த வண்டியிலேருந்து குதிச்சதுனால மாட்டிக்கிச்சு.
ட்ரக்கில் இருந்து குதிச்சது. இது மலை மேல போய் மாட்டிருக்கு.
ஆமா. இந்த ஆடு வந்து எப்படி மாட்டுனுச்சு அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
எனக்கும் அதை தான் நான் கேட்டேன்ல, வீடியோ பார்க்கும்போது சொன்னல, இது என்ன இது சம்பந்தமே இல்லாம மாட்டி இருக்குன்னுட்டு.
ம். கொம்பு போய் கரெக்ட்டா.
அது சப்போஸ் அந்த ஒயர் கிட்ட கிராஸ் ஆகும்போது எம்பி இருக்கலாம்.
ஆமா.
எம்பும் போது அந்த ஒயரம்
இருந்தாலுமே ரொம்ப கிட்ட, ரொம்ப பக்கத்துல இருக்காது.
அது என்னன்னு தெரியல. ஆனா இருந்தாலும் அது அந்த ஒயர்ல மாட்டிருக்குன்னா எம்பும் போது தான் மாட்டிருக்கு, மற்றபடி கீழே நடந்து போகும்போதோ இதுக்காகலாம் மாட்டியிருக்க வாய்ப்பு இல்லை.
இங்கேருந்து மேல அவ்ளோ மேல போய் ஒரு பாம்பு ஏறி இருந்தது பாருங்க. அதுதான் இருக்கறதுலே.
பாம்பு வெடிச்சே ஒண்ணு விழுந்தது பத்தியா?
போய் அத ஆமா. அந்த பறவைய போய் புடிக்கிறதுக்கு போகுது இங்கேருந்து ரொம்ப மேல.
வெடிச்சு வெடிச்சு ஒரு செகண்ட்ல அப்படியே செத்த மாதிரியே ஒரு பாம்பு விழுவும். அதுக்கு அடுத்தது ஒரு சிறுத்தை வந்து உயிரோட இருக்கு. அதை பத்தியா?
ஆமா.
உயிரோட இருக்கு, கரண்ட் அடிச்சிருக்கு. அதை எப்படி போய் காப்பாற்ற முடியும்?
காப்பாத்த முடியாம பயத்துல யாராலயும் போ முடியல.
கிட்ட போனா கடிச்சிரும், எல்லாருக்கும் பயம் இருக்கும். ஒரு சிறுத்தை வந்து இறந்துட்டு அதனால மெயினெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்து மெயினெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அதை எடுத்திருப்பாங்க அந்த சிறுத்தையை. இன்னும் ஒரு சிறுத்தை வந்து உயிரோட இருக்கு, அதை எப்படி காப்பாற்ற முடியும்? காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் வாய்ப்பு கிடையாதுன்னா, மெயினை ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணலைனாலும் நீங்க உயிரோட இருக்கிற சிறுத்தையை எப்படி போய் தூக்க முடியும்? கடிச்சிரும். அதனால அதை போய் யாரும் தொட முடியாது. அதுவா வெளியில வந்து தப்பிச்சு வந்தாதான்.
நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நம்மள ஏதோ பண்ண வராங்க அப்படின்னு தான் நினைக்கிறோம். அது நம்ம அதோட உயிர அது காப்பாத்திக்கணும்.
அது ஆல்ரெடி அது ஆல்ரெடி மாட்டி தான் இருக்கு. அப்ப யாருக்கிட்ட போனாலும் கடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமே தவிர அது பொறுமையா இருக்காது.
ஆமா.
தண்ணி குடிக்க போகும்போது நாய் ஒன்று கத்திக்கிட்டு ஓடும், ஆடு ஒன்று கீழே லைட்டா பில்லு தின்னுக்கிட்டே இந்த நுனியில பட்ட ஓடும்.
ஆமா. லைட்டா தான் டச் ஆகும். உடனே போயிடும்.
அப்ப அது எவ்வளவு பவர் அடிச்சிருக்கு பாருங்க கரண்ட். கரண்ட்ன்றது வந்து எந்த மிருகமா இருந்தாலும் அந்த உயிரையே காலி பண்ணிடும் ஒரு செகண்ட் தான்.
இந்த முக்கியம் இந்த மின்சாரம்ன்றது எவ்ளோ பெரிய ஆபத்தான விஷயமா இருக்கு.
ஆமா,
அது மனுஷங்களா இருந்தாலும் சரி, விலங்குகளா இருந்தாலும் சரி, அந்த மாரி மழை டைம்லலாம் அதுக்காக தான் ஒயர்லாம் கட் ஆகி விழுந்துரும் தண்ணிலங்கிறதுனால தான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
மழை டைம்ல குழந்தைங்களை வெளில போகக்கூடாது, நம்மளும் வெளில போகக்கூடாது.
ஆமா.
ஏன்னா எங்க
ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்காக தான் சொல்றது. அங்க அவ்ளோ பேர் நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகல. அந்த மாடுக்கு மட்டும் ஷாக் அடிச்சுச்சு பார்த்தீங்களா?
மாடு
அதுவே பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமாச்சு. அதுங்களுக்கு தெரியாது.
ஆனா அந்த மின்சாரம் கட்டாயிருக்குன்னுட்டு அவங்க வர்றதுக்குள்ளே இந்த மாதிரி விபரீதம்லாம் நிறைய நடந்துடும். அதனால இந்த மழை டைம்லலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
இப்போ வந்து மனுஷங்கன்னா நம்ம உஷாரா ஆயிடுவோம். நமக்கு தெரியும். விலங்குகளுக்கு தெரியாது. அதுங்க என்ன பண்ணும் பாவம்.
விலங்குகளுக்கு கத்தி கூட சொல்ல முடியாது.
வாய் இல்லாத ஜீவன்கள்.
கரண்ட் அடிச்சுட்டு என்னை காப்பாத்துங்கன்னு கத்தி கூட சொல்ல முடியாது.
ஆமா.
வாயில்லா ஜீவனுங்க, அதை என்ன பண்ண முடியும்? மாட்டிக்கிட்டு அங்கேயே இறந்து தான் போகணும்.
ஆமா.
சப்போஸ் யாரோ ஒருத்தவங்க பார்த்தாலும் ஏதோ மெயினை கீனை ஆஃப் பண்ணிட்டு அதை ஹெல்ப் பண்ணி காப்பாற்றினாலும் உண்டு. மற்றபடியாக இதெல்லாம் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப கஷ்டம்.
இத பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாங்க கொஞ்சம் காப்பாத்திருவாங்க அப்படின்ற மைண்ட் செட்ல தான் பார்த்தோம்.
நம்ம பார்க்கறதுக்கு ஒரு சில வீடியோ வந்து சிரிப்பாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த ஒரு செகண்ட்ல அந்த மிருகங்களுக்கு எந்த மனநிலை இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது உயிரை காப்பாற்றிக்கே அவ்வளோ வேகமாக ஓடுது பயந்து.
ஆமா. பார்த்தாலே அதை பார்க்கும்போதே கஷ்டமாவே தான் இருந்துச்சு. அந்த வீடியோ ஃபுல்லாவே கஷ்டமா தான் இருந்துச்சு.
ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஆமாம்,
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.